அரியலூர் அருகே பொன்னாற்று பாசனத்தில் கரை புரண்டு வெள்ளம் ஓடியதால் 75 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், சொல்லுங்க, பொன்னாற்று பாசனத்தில் கரை புரண்டு வெள்ளம் ஓடுகிறது, இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க தீபன்.
வணக்கம் பராசக்தி. டெல்டா மாவட்ட பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விட்டார். அந்த தண்ணீர் கடமடை வரை சென்று அடையவில்லை என தொடர்ந்து விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டுகள் எழுப்பி வருகிறது. குறிப்பாக திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர் மாவட்டம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த டெல்டா மாவட்டத்திற்கான அந்த காவேரி தண்ணியை நம்பி இருக்கிறார்கள். குறுவை சாகுபடி, சம்பா சாகுபடி, சாலா சாகுபடி என 3 சாகுபடி செய்வதற்காக இந்த காவேரி தண்ணியை நம்பிதான் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அதிகாரிகள், அதாவது பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள் இந்த டெல்டா மாவட்டங்களில் முறையாக கால்வாய்களை தூர்வாரவில்லை. ஆகையால் அந்த காவிரி நீரானது விவசாயிகளுடைய பாசனத்திற்காக முறையாக சென்று அடையவில்லை என தொடர்ந்து விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மேட்டூர் அணையிலிருந்து கூடுதலாக தண்ணீர் தற்போது தமிழகத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த பகுதியில் தொடர்ந்து மழை அதிகமாக பெய்து வருவதால் மேட்டூர் அணையில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அந்த காரணத்திற்காக அங்கிருந்து தண்ணீர் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருகிறது. திருச்சியை பொறுத்த திருச்சி வழியாக தான் இந்த டெல்டா மாவட்டத்திற்காக தண்ணீர் சென்று அடைகிறது. திருச்சி முக்கொம்பு மேலிருந்து கிட்டத்தட்ட இன்றைய நேரத்தில் படி 33,000 கன அடி அளவிற்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. இது காவேரி மற்றும் கொள்ளிடம் மற்றும் கிளை வாய்க்கால் மூலமாக இந்த தண்ணீர்கள் விவசாயத்துக்கு பிரித்து அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகமாக காரணத்தினால் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இருக்கக்கூடிய பொன்னாற்று பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் பொறுத்தவரை இந்த காவிரி தண்ணீரை நம்பி விவசாயத்தை தொடங்கியுள்ளார்கள். தற்போது நெற்பயிரானது இன்னும் ஓரிரு நாட்களில் அறுவடை செய்ய இருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது இந்த வெள்ளப்பெருக்கால் அந்த 75 ஏக்கர் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் அனைத்தும் வீணாக போயுள்ளதாக விவசாய தரப்பில் வேதனையாக தெரிவிக்கிறார்கள். இது குறித்து நம்ம விவசாயிகளை கேட்டபோது டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் எந்த கிளை வாய்க்காலும் முறையாக தூர்வாரவில்லை. ஆகையால் தான் தற்போது இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து நாங்கள் ஆண்டுதோறும் அதிகாரிகளையும் தமிழக முதலமைச்சரும் நாங்கள் தெரிவித்து வருகிறோம். கடந்த ஆண்டு இதே போன்றுதான் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் அளவில் பயிரிட்ட நெல் பயிர்கள் அனைத்தும் சேதமானது. அதே போன்றுதான் இந்த ஆண்டும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து விவசாயிகள் வங்கிகளில் கடன் வாங்கி மற்றும் வட்டிக்கு கடன் வாங்கி தான் இந்த விவசாய தொழிலை செய்து வருகிறோம். இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் அதற்கு மாநில அரசு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. முறையாக கால்வாயை தூர்வாரி இருந்தால் இந்த வெள்ளப்பெருக்கு வந்திருக்காது. சுமார் 75 ஏக்கருக்கு மேல இந்த விவசாய நெற்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்காது. தற்போது இந்த பாதிப்படைந்த சுமார் 75 ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 25,000க்கும் மேற்பட்ட நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கோரிக்கை வைத்தாலும் மாநில அரசோ அந்த அதிகாரிகளோ எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் இதுவரை அந்த காவிரி நீரானது ஆங்காங்கே கடலில் சேர்கிறது தவிர விவசாய பாசனத்துக்கு முறையாக நீர் வந்து சேரவில்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டு வருகிறார்கள். குறிப்பாக தஞ்சாவூர், பேராணியூர், அதே போல பட்டுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடமடை வரை இந்த காவிரி நீர் சென்றடையவில்லை. ஏற்கனவே நீர் வராததால் பல லட்சம் ஏக்கர் அளவில் விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் அந்த நிலங்களை தரிசாக போடப்பட்டுள்ள அவல நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தண்ணீர் அதிகமாக வருகை தந்ததால் பொன்னாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அதிகாரிகளும் மாநில அரசும் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி தீபன்.